ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க இன்றைக்கி நம்ம pooja room tour video பார்க்க ஆரம்பிக்கலாம். வாங்க. தொடர்ந்தே நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணிகிட்டே இருந்தீங்க, pooja room tour video கொடுங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்காக தான் இந்த பதிவு. ஃபஸ்ட்டு நாம் வெளியிலேருந்து பார்த்துட்டு அப்படியே நம்ம பூஜை ரூமுக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். இது வந்து ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த pooja room வந்து வேம்பில் செஞ்சது. டோர் வந்து வேம்பில் செஞ்சது. அதுக்கப்புறம் இது பாருங்கள், இது வந்து விநாயகருடைய முகம் மாதிரியே இருக்கும். இந்த லாக்கு கொஞ்சம் பெயிண்டெல்லாம் போயிடுச்சு, ரொம்ப வருஷம் ஆச்சு இல்லையா, அதனால பெயிண்டெல்லாம் கொஞ்சம் போயிடுச்சு, பாலிஷ் போயிருக்குது. ரொம்ப அழகாக இருந்தது அப்போ பார்க்குறப்போ. இது வந்து ரொம்ப புது மாடல். ரெண்டாயிரத்தி ஒன்பதாவது வருஷம் இந்த வீடு கட்டணும். அப்போ இது வந்து ரொம்ப புது மாடலாக வந்திருந்தது. அப்போ பூஜை ரூமுக்குன்னு எனக்கு விநாயகர் தான் வேணும்னு சொல்லிட்டு இதை வாங்கிட்டு வந்திருந்தேன். இதெல்லாம் கோயம்புத்தூரில் தான் வாங்கினோம். அப்புறம் இது வந்து இந்த டோர் வந்து மரம் எடுத்து தான் செஞ்சோம். மரம் எடுத்து எல்லாம் காய வச்சு அதுக்கப்புறம் வந்து எனக்கு பூஜை ரூம் டோர் வந்து சாரி pooja room tour வந்து வேம்பில் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வேப்ப மரம் உட்டு வாங்கிட்டு வந்து அதை வந்து நல்லா வந்து காய வச்சு அதுக்கப்புறம் வந்து இந்த மரம் அறுத்தி இது மாதிரி டோர் செஞ்சோம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும், எந்த டிசைன்ஸுமே இருக்காது. சும்மா ஒரு மணி மாட்டுறது மாதிரி தான் இருக்கும் மேலேருந்து கீழே வரைக்குமே. இந்த சைடு இந்த டோர் பக்கம் ஒரு மூணு மணி இருக்கும், இந்த பக்கம் ஒரு மூணு மணி இருக்கும், அவ்வளோதான். வேறு டிசைன்லாம் ஒன்றும் செய்யலை. ஏன்னா அப்போல்லாம் வந்து வாடகை வீட்டிலேருந்து நம்ம வந்து முத முதல்ல வீடு கட்டி வர்றோம், பட்ஜெட் ப்ராப்ளம், ஒரு pooja room இருந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஏக்கத்தில் கட்டுவோம் இல்லையா, அப்படி கட்டினது தான். இப்போக்கினா பார்த்தீங்கன்னா விதவிதமாக செஞ்சுருப்போம். அப்போ வந்து செல்ஃபில் தான் வச்சு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு இருந்தோம். பூஜை ரூம்லாம் கிடையாது, ஒரே ஒரு செல்ஃப் மட்டும்தான் இருந்தது. அதில் வச்சு வாடகை வீட்டில் இருக்கையில் சாமி கும்பிட்டுருந்தோம். அப்போ நமக்கு ஒரு பூஜை ரூமு வேணும், அது இந்த அளவுக்கு இருந்தால் போதும் அப்படின்னு கொஞ்சம் ஓரளவுக்கு பார்த்து பார்த்து பண்ணதான். அதுபோல் இந்த pooja room tour போ சாரி டோர் பார்த்தீங்க அப்படின்னா டபுள் டோர் தான் வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இந்த டோர் வந்து டபுள் டோராக தான் போட்டிருப்போம். அதுக்கப்புறம் இது வந்து எல்லாமே வந்து தேக்கு. இது எல்லாமே கோயம்புத்தூரில் அப்படியே செட்டாக கிடச்சிது. இது இந்த சைடு உள்ளது, இது வந்து செட்டு. அப்புறம் இதுக்கு மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் வீட்டில் உட் ஒர்க் செய்கிறப்போ இந்த டிசைனெல்லாம் செஞ்சாங்க. இதெல்லாம் வந்து இந்த டிசைன் மேலே உள்ள அந்த டிசைன் வந்து அப்படியே செஞ்சது. அதுக்கு மேலே உள்ளது அந்த கலசம் இருக்குது இல்லையா, இந்த கலசமெல்லாம் தனித்தனியாக வாங்கி ஃபிட் பண்ணது. அந்த மேலே உள்ள அந்த விநாயகர்லேருந்து இந்த டிசைன் அப்படியே வர்ற அந்த டிசைன் வந்து அது அப்படியே ஒரு செட்டு. அது மட்டுமே இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் அப்போ வாங்கினது. மொத்தம் இந்த பூஜை ரூமுக்கு மட்டுமே, இந்த டோர் டெக்கரேஷனுக்கு மட்டுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒன்றரை லட்சம் ரூபாய் வந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா தேக்குனாலும் அவ்வளோ காஸ்ட்லி. அப்புறம் அதுக்கப்புறம் இந்த மேலே உள்ள கலசம், அது ஒவ்வொன்றும் வந்து ஒவ்வொரு ரேட்டு. அது வந்து அந்த மேலே உள்ளது ரொம்ப பெருசாக உள்ள கலசம், அதுக்கப்புறம் கொஞ்சம் குட்டியாக இருக்கும், அதுக்கப்புறம் கொஞ்சம் பெருசு, அதுக்கப்புறம் ஒரு குட்டி.
மொத்தம் வந்து ஒன்பது கலசம் வச்சுருப்போம். இதில் கீழேருந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே வந்து ஒன்பது கலசம் வச்சுருப்போம். ஒவ்வொன்றும் வந்து தனித்தனி பீஸ் ரேட்டு தான். இப்போ இது மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இது ஆயிரத்தி இரநூறுன்னு நினைக்கிறேன். இது வந்து எண்ணூறுரூபா. அது கொஞ்சம் பெருசு வந்து ஏழ்நூறு. அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ரேட்டு வந்து கூடிக்கிட்டே இருக்கும். அந்த சைஸுக்கு தகுந்த மாதிரி தனித்தனி பீஸாக வாங்கிட்டு வந்து ஃபிட் பண்ணோம். எல்லாமே கோயம்புத்தூரில் வாங்கினோம். இதுக்குன்னே பூஜை ரூமுக்குன்னே பார்த்தீங்க அப்படின்னா அதுக்குன்னே ஒரு கடை இருக்குது, அங்கே போயிட்டு வாங்கினோம். இப்போ அதை மறந்துருச்சு எனக்கு. அந்த பூ மார்க்கெட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, அங்கே போயிட்டு வாங்கினோம். இதெல்லாமே வந்து அப்படியே வாங்கிட்டு வந்தது. அதுக்கப்புறம் இந்த குந்து தான் அன்றைக்கி நான் மாட்டேன்னு சொல்லிட்டு வீடியோவில் காட்டினேன் இல்லையா, இப்போ தான் வாங்கி மாட்டினோம். இந்த பெல்லெல்லாம் அப்போயே மாட்டினது, கொஞ்சம் அப்படியே கலர் போட மாதிரி இருக்கும். இது வந்து புதுசாக தக தகன்னு இருக்கும். அதனால் இது இப்போ தான் போன வாரம் வாங்கி இதெல்லாம் ஃபிட் பண்ணோம். கிட்டத்தட்ட அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் அதெல்லாம் மாட்டி இருக்குது. இது முன்னாடி வந்து இப்படி தான் இருக்கும் நம்மளுடைய பூஜை ரூம். அதுவும் அப்புறம் இங்கே உள்ள விநாயகர், இந்த இதுலேயே வந்து கஜலட்சுமி இருந்தாங்க. நான் வந்து விநாயகர் தான் எனக்கு பிடிக்கும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி அப்படியே விநாயகர் உருவம் இருக்கிற மாதிரியும் ரெண்டு பக்கம் யானை இருக்கிற மாதிரியும் பார்த்து வாங்கிட்டு வந்தேன். இதுதான் முன்னாடி நம்மளுடைய பூஜை அறை. அதுக்கப்புறம் இந்த தோரணம், இது வந்து இப்போது தான் வந்து ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் போட்டு வாங்கினேன். இது பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக் கிடையாது, இது வந்து கிளாத்து. கிளாத்துலேயே நல்லா கொஞ்சம் மங்களகரமாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி மஞ்சள் கலரில் வாங்கினேன். முன்னாடி மாயலை அது வந்து அப்போ கட்டினது அப்படியே இருக்குது. இப்படி தான் மேலேருந்து கீழே வரைக்கும் நம்மளுடைய பூஜை அறை இப்படி தான் இருக்குது. இதுக்கு உள்ளே போய் பார்க்கலாம். அப்படியே கோயில் கருவறைக்குள்ள போகிற மாதிரியே இருக்கும். என் பூஜை ரூம் நானே சொல்லக்கூடாது, நீங்கள் தான் சொல்லணும். கண்டிப்பாக நம்ம இப்போ உள்ளே போக ஆரம்பிக்கலாம். ஓகேவா? இப்படி தான் இப்படி இப்போது வெளியிலேருந்து வந்தோம் அப்படின்னா இப்படி தான் பூஜை அறை இருக்கும். இது எந்த திசையை பார்த்து இருக்குது அப்படின்னா வடக்கு பார்த்து இருக்குதுங்க. பூஜை அறை வந்து வடக்கு பார்த்து இருக்குது. தலைவாசல் வந்து கிழக்கு பார்த்து இருக்கும். இப்படி தான் இருக்குது. இப்போ நாம் வந்து உள்ளே போகலாம். நம்ம ஓப்பன் பண்ணலாம். ரொம்ப நாள் வந்து pooja room tour video கொடுக்கணுன்னு இருந்தேன். நம்ம இப்போ உள்ளே போய் பார்க்கலாம். இந்த இடத்துல கீழே மேட் போட்டு ஒரு ஸ்டூல் வச்சுருப்பேன். ரெண்டு பக்கமும் பாவை விளக்கு இருக்கும். இது எதுக்குன்னா ஒவ்வொரு நாளும் நான் வந்து ஒவ்வொரு தெய்வங்களுக்கு பூஜை பண்ணும்போது இந்த இடத்துல எடுத்து வச்சு தான் பண்ணுவேன். கீழே உட்காந்து பொறுமையாக பூஜைகள்லாம் பண்ணுவேன். ஏனோ தானோன்னு பண்ண மாட்டேன். அதுதான் உங்களுக்கு நான் வீடியோஸாக கொடுப்பேன். இந்த ஸ்டூல் வந்து இதில் மீஷோவில் வாங்கினதான். இந்த மேட் எல்லாமே அப்போ மீஷோவில் வாங்கினது, இப்போ வாங்கலை. அதுக்கப்புறம் இது வந்து இந்த பாவி விளக்கு பற்றி நேற்று ஒரு சிஸ்டர் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க, இது எங்கே வாங்குனீங்க அப்படின்னு. இது வந்து கோவில் திருவிழாவுக்கு போயிட்டு வரும்போது வாங்கிட்டு வந்தது. இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து நம்மளுடைய குலதெய்வம் குலதெய்வத்துக்கும் தீபம் ஏற்றிடலாம். அதே போல் அஷ்டலட்சுமி விளக்கும் ஏற்றிடலாம். ஏற்றிட்டு அப்படியே நம்ம வீடியோ பார்க்க ஆரம்பிக்கலாம்.
பாருங்க, இப்படி தான் நம்மளுடைய பூஜை அறை முன்னாடி இருக்கும். இப்போ நான் இங்கே வந்து என்னுடைய விநாயகர் வச்சுருக்கேன். இந்த விநாயகர் பார்த்தீங்க அப்படின்னா நான் மேரேஜ் முடிச்சு ரெண்டாயிரத்தி ரெண்டாவது வருஷம் வந்து மேரேஜ் முடிஞ்சுது. அப்பைக்கு வாங்கின விநாயகர் ரொம்ப ரொம்ப ராசியான ஒரு விநாயகர். என்னோடய வாழ்க்கையுடைய முன்னேற்றத்துக்கு மிகவும் எனக்கு துணை நின்று எல்லா கஷ்ட நஷ்டங்களையும் என் கூடவே இருந்து எனக்கு நல்ல வழிகாட்டி நான் இந்த அளவுக்கு வாழ்க்கையில் முன்னேறி இருக்கிறேன் அப்படின்னா இந்த விநாயகருடைய அனுகிரகம் இருந்ததுனால மட்டும்தான். வலம்புரி விநாயகர் ரொம்ப ரொம்ப அழகான ஒரு விநாயகர், மண்ணால் செஞ்ச விநாயகர் இவர். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பாரியூர் கோயிலுக்கு கல்யாணம் முடித்து ஒரு ஒரு வாரம் கழித்து திருவிழா வந்தது. அப்போ நாங்கள் அங்கே போயிட்டு வரும்போது இது வந்து ஒரு உண்டியல் விநாயகர் தான். ஆனால் நான் வந்து அப்பையிலேருந்து இது வரைக்கும் என்னோடய பூஜை அறை ஒவ்வொரு வீடும் மாறி மாறி போகும்போது ரொம்ப பத்திரமா கொண்டு போவேன். ஏன்னா மண்ணால் ஆனது ஏதாவது ஆயிடும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி ரொம்ப கவனமாக எடுத்துகிட்டு போவேன். அப்படி போயிட்டு எங்கே இருந்தாலும் என் கூடவே இருக்கிறவர். ஏதாவது ஒரு கஷ்டம், ரொம்ப மனசு ம கஷ்டமாக இருக்குது அப்படின்னா இந்த விநாயகர்கிட்ட வந்து நின்று நான் சொன்னேன்னா போதும், எனக்கு அது உடனே நடக்கும். அவ்வளோ ஒரு ராசியான ஒரு விநாயகர் தான் இந்த விநாயகர் பெருமான். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு விநாயகர். அதுக்கப்புறம் இந்த தீபம் வந்து கல் விளக்கு. இது வந்து அம்மா வீட்டிலேருந்து அம்மா கிட்டேருந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். இது வந்து கல்லால் செஞ்சுருப்பாங்க. அவங்க காலத்தில் அவங்க பாட்டி காலத்தில் வச்சுருந்த விளக்கு அவங்க வந்து வச்சுருந்தாங்க. சரி, பரம்பரை பரம்பரையாக இருந்த விளக்கு. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா ஆதி காலத்துலேருந்து இருக்கிறதுனால நம்ம வீட்டில் எரியிறது ரொம்ப நல்லது அப்படின்ட்டு வாங்கிட்டு வந்தேன். அதுதான் இப்போ விநாயகருக்கு முன்னாடி இந்த தீபம் எரிஞ்சிட்டே இருக்கும் எப்போதுமே. அதுக்கப்புறம் நம்மளுடைய ஈஸ்வர லிங்கம். இந்த லிங்கம் பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ ஒரு அமைப்பாக இருப்பாங்க. ரொம்ப ரொம்ப அழகான ஒரு லிங்கம். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு லிங்கம். லிங்கம் நந்தி ரெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா கோயில் திருவிழாலேருந்து வாங்கிட்டு வந்ததான். இது எல்லாமே வந்து பாரியூர் கோயில் திருவிழாவில் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன், அங்கேருந்து வாங்கிட்டு வந்தது. ரொம்ப அழகாக இருப்பாங்க. கரெக்டான ஒரு அளவோடு பார்க்குறக்கே அவ்வளோ தெய்வீகமாக இருக்கும். இந்த லிங்கம் பார்க்குறப்பெல்லாம் இப்போ தான் சமீபத்தில் திருவண்ணாமலை கோயில் போயிட்டு வந்தோம். அங்கே போயிட்டு அந்த லிங்கத்தை, அந்த கருவறையில் உள்ள லிங்கத்தை பார்த்தது மாதிரியே எனக்கு ஒரு ஃபீல் இருக்கும். இந்த லிங்கத்தை பார்க்குறப்பெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும், ரொம்ப இஷ்டம். ஒவ்வொரு பிரதோஷம் அன்னைக்கணும் நான் வந்து லிங்கத்துக்கு அபிஷேகம் செஞ்சு பூஜை வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். நம்ம சேனலில் இருக்கும், பாருங்கள். அதுக்கப்புறம் இது வந்து இதுவுமே கல் தீபம் தான், லிங்க விளக்கு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா நடுவில் லிங்கம் மாதிரி இருக்கும். சுற்றி வந்து சின்ன சின்ன ஹோல்ஸ் டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதுக்குள்ளே வந்து திரி போட்டோம் அப்படின்னா இங்கே எண்ணெய் ஊற்றணும். இந்த இடத்துல எண்ணெய் ஊற்றினோம்னா இதுக்குள்ளே இருந்து அந்த எண்ணெய் வந்து இங்கே வந்து அந்த தீபம் வந்து எரியும். ரொம்ப அழகாக இருக்குதுல்ல.
லிங்க விளக்கு இதுக்கு பேர். இது வந்து மீஷோவில் தான் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். ரொம்ப ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ரொம்ப அழகாக இருக்கே, இது வரைக்கும் நம்ம பார்த்ததே இல்லையே அப்படின்ட்டு சிவனுக்கு முன்னாடி எப்போதும் எரியிற மாதிரி வாங்கியிருக்கேன். இது எப்போதும் எரியும், பிரதோஷ நாளுன்னு இல்லை, எப்போதுமே லிங்கம் வந்து இந்த லிங்கத்துக்கு முன்னாடி இந்த லிங்க விளக்கும் எரிஞ்சிட்ருக்கும். அதுக்கப்புறம் இவர் பார்த்தீங்க அப்படின்னா குட்டி கிருஷ்ணர், தவளக்கூடிய ஒரு கிருஷ்ணர் தொட்டியில் இருப்பார். இப்படி தொட்டியை ஆட்டி விட்டோம் அப்படின்னா அவர் அழகாக ஆடிட்டு இருப்பார். இவர் பார்த்தீங்க அப்படின்னா இது வீடு கிரகப்பிரவேசத்துக்கு ஒருத்தர் கிஃப்டாக கொடுத்தது. இது வந்து வெள்ளி ஃபுல்லாக இப்போ வந்து அப்படியே ஒரு மாதிரி கருப்பானது மாதிரி இருக்கும். அவங்க கொண்டாந்து கிஃப்டாக கொடுத்தது இது. இது இங்கே இருக்குது. அதுக்கப்புறம் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா தட்சிணாமூர்த்தி குரு பகவான். எப்போதுமே நம்ம வீட்டில் வந்து குரு பகவான் இருக்கணும். அவருடைய குரு பார்வை கிடைச்சா கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. குரு பார்வை எப்போதுமே நம்ம மேலே படணும் அப்படின்னா அவருடைய படமும் மாட்டி வைக்கணும். நான் இப்போ கிழக்கு பார்த்து தான் இந்த படங்கள்லாம் மாட்டி வச்சுருக்கேன். இந்த இடத்துல குரு பகவானுடைய படம் இருக்குது. அதே போல் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஈஸ்வரர், பார்வதி, முருகர், கணேசன் மூணு பேர் நாலு பேருடைய படமும் இங்கே மாட்டி வச்சுருக்கேன். இந்த படமும் வீட்டில் எல்லார் வீட்லேயும் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு ஃபோட்டோ. இது கண்டிப்பாக இருக்கணும். இதுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து வெங்கடாச்சலபதியுடைய ஃபோட்டோ. இது வந்து எங்கள் அண்ணா ஒருத்தர் வந்து வீடு இந்த வீடு கிரகப்பிரவேசம் பண்ணுறப்போ அவர் கிஃப்டாக கொடுத்தது. இது இப்படி போட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி லைட் எரியும், மந்திரங்கள் பாடிட்டே இருக்கும். இங்கே சைடில் வந்து சுவிட்ச் இருக்கும். இதை ஒவ்வொன்றும் மாற்றணும் அப்படின்னா ஒவ்வொரு பாட்டாக வந்து மாறி மாறி வரும். ஒவ்வொரு தெய்வங்களுக்குடைய அந்த பாட்டை வச்சுக்கலாம். மந்திரங்கள் ஓம் ஓம்னு சொல்லி பாடிக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் இதுக்கு மேலே ஓம் லாபம் அப்படின்னு நான் மஞ்சளில் எழுதி குங்குமம் வச்சு விட்டுருக்கேன். அதுக்கப்புறம் பார்க்கலாம். இங்கே வந்து நெய்வேத்தியம் வச்சுருக்கேன். நெய்வேத்தியம் போது ஏதாவது ஒரு ஃப்ரூட்ஸோ இல்லை வந்து பழம் இல்லை அப்படின்னா நட்ஸு ஏதாவது ஒன்று பூஜை அறையில் வச்சுருவேன். இன்றைக்கி வந்து ஆப்பிள் வச்சுருக்கேன். தண்ணியில் வந்து பச்சை கற்பூரம் ரெண்டு ஏலக்காய் போட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா முருகர் முருகருடைய வேல் இருக்குது. அதுக்கு மேலே வந்து நம்மளுடைய முருகப்பெருமான் ரொம்ப அழகாக சிரிச்சிட்டு இருப்பாங்க. அழகான முருகர். இந்த முருகரை கேட்காதவங்களே இருக்க முடியாது. ரொம்ப ரொம்ப அழகான ஒரு முருகர். அப்புறம் இந்த இடத்துல வந்து வேல்மாறல் மகாமந்திர புக்கு வச்சுருக்கேன். இந்த சைடு வந்து அருணகிரிநாதர் அருளிய வேல் விருத்த புக்ஸ் வந்து வச்சுருக்கேன். மயில் விருத்தம், சேவல் விருத்தம் இது வந்து இருக்குது. இது எப்போது வந்து முருகருக்கு பூஜைகள் செய்யும்போது படிக்கிற பழக்கம் இருக்குது எனக்கு. வேல்மாறல் படிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. எல்லார் வீட்லேயும் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு புக்கு இது. வந்து என்னோடய ஹஸ்பண்ட் வந்து அந்த குவார்டர்ஸ் வீட்டில் இருக்கும்போது, திண்டுக்கல்லில் இருக்கும்போது டீ சாப்பிட வெளியே ஷாப்புக்கு போயிட்டு வர்றப்போ ஒருத்தர் வந்து கையில் கொடுத்துட்டு போனாராம், வந்தாங்க நீங்கள் இதை வச்சுக்கோங்க, இதை படிங்க அப்படின்னு. அது யார் என்னன்னு அவருக்கும் தெரியல, என்ன புக்குன்னு தெரியல. இதில் வேல் இருந்ததுனால என்கிட்ட கொண்டாந்து கொடுத்தா அப்படின்னு தான் ஏதோ சாமி புக்கு மாதிரி இருக்குது படிச்சுப்பாரு அப்படின்னு. எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். இந்த வேல்மாறல் எங்கே கிடைக்கும் அப்படின்னு தேடாத இடம் இல்லை. ஆனால் வந்து முருகரே வந்து நீ இதை நீ படி அப்படின்னு சொல்லி கொடுத்தது மாதிரி யாரோ ஒருத்தர் வந்து கொடுத்துட்டு போனது மாதிரி இருந்தது. அது முருகர் தான் நான் நினைக்கிறேன். இதை வந்து நான் ஏற்கனவே பதிவில் சொல்லியிருப்பேன் உங்களுக்கு. அப்படியே இந்த ரெண்டு புக்கும் இங்கே இருக்கும். இப்போ அவருக்கு முன்னாடி இந்த குத்து விளக்கு எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் வந்து குபேரர் மூலை. இந்த மூலை வந்து குபேரர் மூலை. இது வந்து கிழக்கு பார்த்து இருக்கும். இப்போ இந்த மூலை தான் குபேரர் மூலை மூலை இல்லையா? இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா குபேரருடைய படம் வச்சுருப்பேன். குபேரர், லக்ஷ்மி தாயார் எல்லாருமே இருப்பாங்க. அவங்களுடைய படம் வந்து அந்த குபேரர் மூலையில் இருக்குது. ஆனால் கிழக்கு பார்த்து தான் வச்சுருக்கேன். பெரும்பாலும் லக்ஷ்மி தாயாருடைய ஃபோட்டோ அல்லது குபேரருடைய ஃபோட்டோ பார்த்தீங்க அப்படின்னா வடக்கு பார்த்து இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து லக்ஷ்மி தாயாருடைய ஃபோட்டோ சிலைகள் எல்லாமே வந்து வடக்கு பார்த்து வச்சுருக்கேன். அது வந்து முறத்தாலான ஒரு லக்ஷ்மி தாயார். இதை வந்து நிறைய பேர் பார்த்துருப்பீங்க வீடியோவில், நிறைய நான் வந்து சொல்லியிருக்கேன். இது எங்கே வாங்கினேன்லாம் ஏற்கனவே நான் வீடியோஸ் கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் இது வந்து ஒரு கோபுரம், இது கோயிலில் வாங்கினது. கீழே வந்து வாராகி அம்பாள் இருப்பாங்க. வாராகி அம்பாள் தாய் வந்து அங்கே இருப்பாங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்து அழகாக சிரித்த முகமாக லக்ஷ்மி தாயார் அப்படியே உட்காந்து அனுகிரகம் புரிஞ்சிட்டு இருப்பாங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருப்பாங்க. சிரித்த முகமாக இருப்பாங்க. சிரித்த முகத்தில் சீதேவி நிற்கும்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி சிரித்த முகமாக ரொம்ப ரொம்ப அழகாக அப்படியே வந்து பார்த்துட்டு இருப்பாங்க. எனக்கு ரொம்ப இஷ்டம். பூஜை ரூமுக்குள்ளே வந்தோம் அப்படின்னாவே அவங்களுடைய முகத்தை பார்த்தா போதும், அவ்வளோ ஒரு ஹாப்பி. ஏன்னா அவ்வளோ அழகாக அந்த முகம் இருக்கும், அந்த சிரித்த முகம் சொல்லுவோம்ல அது. அதுக்கப்புறம் அவங்களுக்கு முன்னாடி என்னென்ன வச்சுருக்கேன் அப்படின்னா, இது இந்த வீட்டுக்கு வரும்போது வச்சது பச்சரிசி, இதில் வந்து ஏலக்காய் கிராம்பு போட்டிருப்பேன். இதில் வந்து விரலி மஞ்சள் வச்சுருக்கேன். இதில் வந்து துவரம் பருப்பு, இதில் வந்து கல்லுப்பு வச்சுருக்கேன். மொத்தம் அஞ்சு கலசத்தில் இந்த பொருளெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அவங்களுக்கு முன்னாடி குங்குமம் இருக்கும். அதுக்கப்புறம் இது வந்து குலதெய்வத்துக்காக ஏற்றக்கூடிய மண் அகல் விளக்கு. இது எப்போதும் குலதெய்வத்துக்கு வெள்ளி செவ்வாய் நாட்களில் தீபம் ஏற்றுவேன். அல்லது காலையில் வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தீபம் ஏற்றும் போது இந்த தீபம் எரியும். இங்கே வந்து குலதெய்வத்துலேருந்து குல சாரி குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்து எடுத்து வச்ச அந்த மண் முடிச்சு வந்து பாருங்கள், உள்ள மஞ்சள் துணியில் முடிச்சு வச்சுருக்கேன். இதுக்குள்ளே அந்த குட்டி வளையல், நிறைய காய். நம்ம எங்கேயாவது வெளியில் போகிறோம், போயிட்டு வந்துட்டோம், நம்மளுக்கு ஏதாவது ஒரு நல்ல காரியம் நடந்துருச்சு, நடக்கணும் அப்படியெல்லாம் வேண்டுதல் வச்சேன் அப்படின்னா இதுக்குள்ளே வந்து ஒரு ரூபா காயின் போட்டுருவேன். எந்த காயின் இருக்குதோ அதை எடுத்து உள்ளே போட்டுருவேன். அதே போது வெளியே போயிட்டு நம்ம வீட்டுக்கு வந்துட்டாலும் உடனே வந்து காயின் போடுவேன். இங்கேருந்து நம்ம வெளியில் போகும்போதும் அதில் வந்து காயின் போட்டுருவேன்.
இதில் வந்து ஒரு லெமன் வச்சுருக்கேன். எப்போதும் லெமன் இருக்கும். இது காஞ்சதுக்கப்புறம் நான் எடுத்து போட்டுருவேன். இதுக்கு வந்து மல்லிகைப்பூ வச்சு விட்டுருக்கேன். இது கீழே வந்து பச்சரிசி வச்சுருக்கேன். இதை வந்து பூச்சி பிடிக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா நம்ம இதை மாற்றிடணும், ரொம்ப நாள் வச்சுருக்க தேவையில்லை. இந்த அரிசியை வந்து நாம் வந்து பொங்கல் செஞ்சுக்கலாம், இல்லை காக்கா குருவிகளுக்கு தானமாக கொடுக்கலாம், பசுமாட்டுக்கு தானமாக கொடுக்கலாம். அதுக்கப்புறம் லட்சுமி தாயாருடைய பாதம். இது எங்கே வாங்கினீங்கன்னா நேற்று கூட கமெண்ட்ஸ் வந்தது. இது மீஷோவில் தான் வாங்கினேன். இதோட வீடியோஸ் எல்லாமே நம்ம சேனலில் கொடுத்துருக்கேன், பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இதோட பூஜை வீடியோஸ் ரெண்டு வீடியோஸ் கொடுத்துட்டேன், பாருங்கள். இது வந்து குபேரர் பானை. இதில் என்னென்ன போட்டு வச்சுருக்கேன் அப்படின்னா பாருங்கள், கல்லுப்பு, அதுக்கப்புறம் பச்சரிசி, இது வந்து காயின், இதெல்லாம் போட்டு வச்சுருக்கேன். இது வந்து குபேரர் பானை. குபேரர் மூலையிலே அப்படியே வந்து லட்சுமி தாயாருக்கு பக்கத்துலேயே வந்து எல்லாமே வச்சுருக்கேன். இது வந்து அஷ்டலட்சுமி விளக்கு. காலையில் எந்திரிச்சதும் வந்து பிரம்ம முகூர்த்த தீபம் ஏற்றுறப்போ இந்த தீபம் கண்டிப்பாக எப்போதும் ஏற்றுவேன். என்னோடய வீடியோஸில் பார்த்துருப்பீங்க, அணையா தீபமாக எரிஞ்சிட்டே இருக்கும். காலையில் அஞ்சு மணிக்கு ஏற்றுனேன், நாலு மணிக்கு எந்திரிச்சு தீபம் வச்சாலும் நைட்டு பதினோரு மணி பத்தரை மணிக்கு தூங்க போகும் வரை இந்த தீபம் வந்து எரிஞ்சிட்டே இருக்கும். அணையா தீபமாக எரியும். இந்த தீபமும் எரியும். அதே போல் இங்கே இருக்கிற இந்த குத்து விளக்கு இருக்குது இல்லையா, இந்த குத்து விளக்கும் அணையா தீபமாக முருகருக்கு முன்னாடி எரிஞ்சிட்ருக்கும். இது வந்து அம்பாளுக்கு முன்னாடி எரிஞ்சிட்ருக்கும். இந்த கல் தீபம் வந்து விநாயகருக்கு முன்னாடி எப்போதுமே வந்து அணையா தீபமாக எரியும். எண்ணெய் இது ரெண்டுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா எண்ணெய் ஊற்றினேன் அப்படின்னா மறுநாள் வரைக்கும் கூட இந்த விளக்குலையும் இந்த விளக்குலையும் வரும் இருக்கும். ஆனால் வந்து இந்த கல் தீபத்தில் வந்து நம்ம வந்து பார்த்து தான் கரெக்டாக பார்த்து எண்ணெய் ஊற்றிக்கணும். ரெண்டு டைம் ஊற்றினேன் அப்படின்னா முழு நாளும் எரியும். இந்த மூணு தீபமும் வீட்டில் அணையா தீபமாக எரிஞ்சிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் நம்மளுடைய ஃபேவரட் தெய்வம் பண்ணாரி தாய் எவ்வளோ அழகாக இருக்காங்கல்ல. இதுக்கு மேலே வந்து பெருமாளுடைய அந்த சங்கு சக்கரம் அந்த ஸ்டிக்கர் ஒட்டி வச்சுருக்கேன். இது வந்து பெருமாள் லட்சுமி தாயார் இருக்கிற இந்த ஃபோட்டோ. அதுக்கப்புறம் நம்மளுடைய பண்ணாரி தாய். இந்த மணி பாசி வந்து இது வந்து கடையில் தான் வாங்கினேன், அம்பாளுக்காக வாங்கியிருக்கேன். இது வந்து இரநூறுபாயோ என்னமோ அப்போ வாங்கினது. இது அப்படியே வச்சுருந்தேன், இப்போ தான் போட்டு விட்டுருக்கேன். அம்பாள் வந்து ரொம்ப அழகாக உட்காந்துருப்பாங்க, அப்படியே கண் திறந்து பார்த்துட்ருப்பாங்க. அம்பாளுடைய சூலாயுதத்தில் எலுமிச்சம்பழம் வந்து குத்தி வச்சுருக்கேன். அவங்களுக்கு முன்னாடி வேப்ப இலை வச்சுருக்கேன். இப்போ கீழே இருந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் மஞ்சள் குங்குமம், இந்த விரலி மஞ்சள் வச்சுருப்பேன். கீழே ஒரு தாலி கயிறு ஒன்று, சரடு ஒன்று இருக்கும். அதுக்கப்புறம் பெருமாள் இங்கே இருப்பாங்க, லட்சுமி தாயார் இங்கே இருக்கிறாங்க. இங்கே வந்து முருகர் இருப்பார், இங்கே வந்து விநாயகர் பெருமான் இருப்பார். ஏன்னா வந்து காலையில் எந்திரிச்சு வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து இது பூஜை பண்ண அப்படின்னா இந்த ஒரு இடத்துல மட்டும் தீபம் வச்சா கூட போதும், எல்லா தெய்வங்களும் இங்கே இருக்கிற மாதிரியே இருக்கும். அதனால் இந்த தீபம் மட்டும் ஏற்றுனா கூட போதும். அதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நீட்டாக வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். இந்த ஸ்டூல் எங்கே வாங்கினேன் அப்படின்னா மூணு அடுக்கு இருக்கும், ரொம்ப அழகாக மூணு அடுக்கு இருக்கும். கரெக்டாக அமைஞ்சிருச்சு எனக்கு இந்த பூஜை அறையில் வைக்கிறதுக்கு. இதை வந்து ஃப்ளிப்கார்ட்டில் தான் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். இதோட லிங்க் எல்லாமே நான் கா டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் கொடுக்குறேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்து குதிரை, இது வந்து காவல் தெய்வம் மாதிரி ரெண்டு பக்கமும் ரெண்டு குதிரை இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து ஒரு கலசம். எப்போதுமே வந்து ஒரு கலசம் வந்து வீட்டில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதெல்லாம் வந்து அப்போ வாங்கினது, வாடகை வீட்டில் நான் இருக்கையில் வாங்கின கலசங்கள் இதெல்லாம். அப்போவே பார்த்தீங்க அப்படின்னா யூடியூப் சேனல்லாம் வர்றதுக்கு முன்னாடியே இதெல்லாம் நான் வாங்கி பூஜை அறையில் வச்சு வழிபாடு செஞ்சேன். ஆனால் இப்போ தான் ஒவ்வொரு இதுவும் நம்ம பார்க்குறப்ப கலசமெல்லாம் வீட்டில் இருக்கணும் அப்படின்னு. கலசங்கிறது நாம் மாயில வச்சு தேங்காய் வச்சு வைக்கலாம், இல்லை இப்படியும் கூட நம்ம வந்து இந்த நிரந்தர கலசம்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி இதில் வந்து பச்சரிசி காயின் போட்டு உள்ளே வச்சுருக்கேன். இது கலட்டினா அப்படியே வரும், அதனால் அதுக்குள்ளே போட்டு வச்சுருக்கேன். இங்கே வந்து கருமாரியம்மன் இருப்பாங்க. இதை வந்து அந்த கருமாரியம்மன் வச்சு வழிபடலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டர் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க. தாராளமாக வழிபடலாம், ரொம்ப சக்தி உள்ள தெய்வம். இவங்கெல்லாம் கோயிலில் தான் நான் வாங்கிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் இந்த வருஷம் பண்ணாரி அம்மன் கோவில் போயிட்டு வரும்போது இந்த சிலை வாங்கிட்டு வந்திருந்தேன், சாமி கும்பிட்டு வரும்போது. இதுவும் வந்து பண்ணாரி தாயுடைய சிலை தான். இதுக்கு மேலே வந்து ஒரு விநாயகர் இருப்பார், வாழ்க வளமுடன் அப்படின்னு ஒரு ஸ்டிக்கர் இருக்கும். இது வந்து எங்கள் மாமா பையன் வந்து வீடு கிரக பிரவேசத்துக்கு கிஃப்டாக கொடுத்த ஒரு ஃபோட்டோ. எனக்கு விநாயகர் பிடிக்கும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி விநாயகர் ஃபோட்டோ கொண்டு வந்து கொடுத்தாங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா முருகர் வள்ளி தெய்வானையோடு இருப்பாங்க. இவங்க வந்து திருச்செந்தூர் போயிட்டு வரும்போது அங்கே சாமி கும்பிட்டு வரும்போது இந்த ஃபோட்டோ வாங்கிட்டு வந்திருந்தேன். இதில் வந்து அவருடைய மந்திரம் இருக்கும். ஓம் தத்ருபு புருஷாய வித்மகே மகேஸ்வர புத்ரா புத்ராய தீமகி தந்தோ சண்முகாய பிரசோதயாத் அப்படின்னு இருக்கும். இந்த ஒரு மந்திரம் சொன்னாவே போதும், முருகரை நம்ம வணங்கக்கூடிய அத்தனை அனுக்கிரகமும் நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ இந்த ஏரியாவில் இப்படி தான் மேல் செல்ஃபில் இப்படி வச்சுருக்கேன். இந்த பெண் தெய்வங்கள் எல்லாமே வடக்க பார்த்துருக்குறாங்க. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா நாம் இப்படி நின்று கிழக்கு பார்த்து இப்படி வந்து முருகரை விநாயகர் பெருமானை இப்படி நாம் கும்பிடும்போது இந்த லட்சுமி தாயார் வந்து நமக்கு அனுக்கிரகம் கொடுக்குற மாதிரி இவங்க நம்மளை பார்த்தது மாதிரி இருக்க இருக்கிறது ரொம்ப நல்லது அப்படிம்பாங்க. நீங்கள் சாமி கிழக்கு பார்த்து நின்று கும்பிட்றீங்க அப்படின்னா கிழக்கு பார்த்து நிற்க மாட்டோம். கிழக்கு பார்த்து இருக்கிற தெய்வங்களை வந்து மேற்க பார்த்து நின்று கும்பிடுவோம் இல்லையா? அப்போ வந்து இவங்க நம்ம முகத்தை பார்க்குற மாதிரி இருக்கும். இப்படி வந்து லட்சுமி தாயார் வச்சு கும்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அது மாதிரி வச்சுக்கோங்க. இந்த தெய்வம் வந்து நம்மளுடைய முகத்தை பார்ப்பாங்க. இதுதான் இப்படி தான் இருக்குது நம்மளுடைய மேல் பூஜை அறையில் இப்படி தான் வச்சுருக்கேன்.
இதுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சரஸ்வதி ஃபோட்டோ ஒன்று இருக்கும். இந்த சைடு தான் சொல்லிட்டேன் இல்லையா. அதுக்கப்புறம் அப்படியே கீழே வரலாம். கீழே வந்தீங்க அப்படின்னா இங்கே ஒரு பஞ்சமுக விநாயகருடைய ஒரு சிலை இருக்கும். அதுக்கப்புறம் முருகர் சேலம் கோயில் போயிட்டு வரும்போது அங்கேருந்து இந்த முருகர் சிலை வாங்கிட்டு வந்தேன். இது வந்து குருவாயூர் கோயில் போயிட்டு வரும்போது இந்த குருவாயூரப்பன் வாங்கிட்டு வந்தேன். இது வந்து திருப்பதி வெங்கடாஜலபதியுடைய அந்த கோபுரம். இது அம்பாளும் தாயாரும் வந்து சாரி பெருமாளும் தாயாரும் இருப்பாங்க. அப்படி உடைய ஒரு மார்பிளில் செஞ்சதான் இந்த இது. அதுக்கப்புறம் இங்கே வந்து சாய்பாபா இருப்பாங்க. இங்கே வந்து ஒரு சாய்பாபா, இங்கே வந்து ஆஞ்சநேயர் இருப்பாங்க. இதில் வந்து நம்மளுடைய கோமாதா இருக்காங்க. இங்கே வந்து வலம்புரி சங்கு வச்சுருக்கேன். அதுக்குள்ளே தண்ணி ஊற்றி அஞ்சு ரூபாய் காயின் போட்டிருக்கேன். துளசி வச்சுருக்கேன். மேலே வந்து பூ வச்சுருக்கேன். இதில் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா பச்சரிசி போட்டு வைக்கணுங்க. பச்சரிசி போட்டு தான் அதில் வந்து நிறுத்தி வைக்கணும். இங்கே வந்து சங்கு வச்சுருப்பேன். இது வந்து ஒரு பெரிய பஞ்சமுக சங்குன்னு சொல்லுவோம்ல அது. இது வந்து அஞ்சு முகம் இருக்கும். மேலே வந்து லட்சுமி தாயாருடைய ஒரு ஃபோட்டோ இருக்கும். கீழே வந்து அந்த பஞ்சமுக சங்கு வச்சுருப்பேன். இது வந்து திருச்செந்தூரில் வாங்கிட்டு வந்தேன்.
இப்போ இப்படி தான் இருக்குது நம்மளுடைய பூஜை அறை, இவ்வளவு தான். அதுக்கப்புறம் இந்த சைடு வந்து ஒரு சின்ன செல்ஃப் இருக்கும். இதில் வந்து மேலே அந்த குடம் வச்சுருப்பேன். இது வந்து அபிஷேகம் பண்ணுறதுக்காக வந்து அதில் வந்து ஆயிலெலாம் எடுத்து வச்சுருப்பேன். கீழவுமே வந்து அந்த கலச செம்பு எல்லாமே வச்சுருப்பேன். இது வந்து இந்த அஞ்சு முகம் கொண்ட அஞ்சு விளக்கு. காலையில் வந்து பிரம்ம முகூர்த்த தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும்போது ஏற்றுற தீபம் இது. இது வந்து பன்னீர் இருக்கும். இது வந்து அப்பப்போ தெளித்து விடுவேன். இது வந்து ஊதுபத்தி ஸ்டாண்டு. இது வந்து மண் குத்து விளக்கு. இங்கே ஒரு இது இருக்குது. இது இந்த கண் திருஷ்டி போக போக்குறதுக்காக இங்கெல்லாம் வந்து இந்த அதெல்லாம் எரிப்போம் இல்லையா, கண் திருஷ்டி வெண்கடுகு இதெல்லாம் எரித்து வீடு ஃபுல்லாக காட்டுறதுக்காக வச்சுருக்கேன். இது வந்து ஒரு சிலை. இது அந்த இது வாங்கும்போதே வந்து இங்கே ஒரு ஸ்டாண்டு வாங்கியிருப்பேன் இல்லையா, இது மாதிரி ஒன்று வாங்கியிருந்தேன். அது வாங்க இங்கே இருக்குது பாருங்கள், இங்கே இருக்குது பாருங்கள். இதில் வந்து இந்த சிலை வந்து அப்படியே இருக்கும். இப்படி இருந்தது. இதில் வந்து நம்ம இதை லட்சுமி தாயார் கூடிய சிலைன்னு சொல்லலாம், இல்லை பெண் தெய்வம் எந்த தெய்வம் வேணாலும் நம்ம வச்சுக்கலாம். அப்படி தான் இருந்தது. அவங்களே வந்து கொடுத்தது, அங்கே கடையிலே கொடுத்தது. சரி இருக்கட்டும் அப்படின்ட்டு இங்கே வச்சுருக்கேன். கீழே வந்து ரெண்டே ரெண்டு குத்து விளக்கு இருக்குது. அவ்வளோதான் நம்மளுடைய பூஜை அறை. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த முருகருடைய ஃபோட்டோஸ் எல்லாமே இந்த சைடு வச்சுருப்பேன் கீழே. இங்கே வந்து நம்ம ஆராதனை தீபாராதனை காட்டுறது எல்லாமே இந்த இடத்துல அந்த செல்ஃபில் எடுத்து வச்சுருப்பேன். அவ்வளோதான் நம்மளுடைய பூஜை அறை இப்படி தான் இருக்குது. எல்லா தெய்வங்களும் இருப்பாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சதே நம்மளுடைய பூஜை அறை தான். ரொம்ப ரொம்ப இஷ்டம், ரொம்ப பிடிக்கும்.
இது வீடியோக்காக தான் இப்படி இருக்குதா அப்படிங்கிறது கிடையாது. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய பூஜை அறை இப்படி தான் இருக்கும். மற்ற நாளும் இதே மாதிரி தான் இருக்கும். பூ வந்து வெள்ளிக்கிழமை நிறைய எல்லா தெய்வங்களுக்கும் வாங்கி வச்சு விட்டுருவேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய pooja room tour video கொடுத்தாச்சு. இதெல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு நான் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு உங்களுடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நிறைகள் குறைகள் எதாக இருந்தாலும் உங்களுடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். ஏதாவது நிறைகள் இருந்தாலும் நான் வந்து சந்தோஷப்பட்டுக்கிறேன், குறைகள் இருந்தாலும் நான் தெரிஞ்சுக்கிறேன். அவ்வளோதான். அப்படியே நம்ம வெளியில் போயிடலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டிக்கர் ஒட்டி வச்சுருப்பேன், கோல ஸ்டிக்கர். இப்போ அப்படியே நின்று பூஜை அறையில் போய் நின்று நான் மனதார வந்து வேண்டிட்டு சாமி கும்பிட்டு வந்துடுறேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே நான் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.